பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இப்போ வந்து சந்தைக்கு போ சந்தையை பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள் இளையாங்குடி சந்தை எப்படி இருக்குன்னு.
எல்லாம் மலம் போடு பாருங்க. மேட்டுப்பாளையம் மலம் போட அரை கிலோ அறுபது ரூபா, அறுபது ரூபா, அறுபது ரூபா. எல்லாம் பூண்டு பூண்டு ரசம் போடு பாருங்க. ஒரு கிலோ அறுபது ரூபா, அறுபது ரூபா, அறுபது ரூபா, அறுபது ரூபா. பல்லாரி வெங்காயம் மூணு கிலோ நூறு ரூபா. பல்லாரி வெங்காயம் மூணு கிலோ நூறு ரூபா. சின்ன வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறு ரூபா. நாட்டு வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறு ரூபா. பல்லாரி வெங்காயம் பெரிய வெங்காயம் மூணு கிலோ நூறு ரூபா, மூணு கிலோ நூறு ரூபா. சின்ன வெங்காயம் நாட்டு வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறு ரூபா, ரெண்டரை கிலோ நூறு ரூபா. வெங்காயம்
பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா. வாங்க பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது, மூணு பழம் ஐம்பது, மூணு பழம் ஐம்பது. பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா. வாங்க பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது, மூணு பழம் ஐம்பது, மூணு பழம் ஐம்பது. பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா. வாங்க பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது, மூணு பழம் ஐம்பது, மூணு பழம் ஐம்பது. பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா. வாங்க பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது, மூணு பழம் ஐம்பது.
நூத்தி முப்பது ரூபா, அரை கிலோ எழுபது ரூபா, ஒரு கிலோ நூத்தி முப்பது ரூபா. ரெண்டு கிலோ நூறுரூவா. வெள்ளப்புடு வெள்ளப்புடு வெள்ளப்புடு. தக்காளி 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 ரெண்டரை கிலோ நூறுரூவா, ரெண்டரை கிலோ நூறுரூவா. வெங்காயம் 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 பெரிய வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவா, நாலு கிலோ நூறுரூவா. வெங்காயம் வெங்காயம் வெங்காயம்.
மக்களே பாருங்கள், இளையாங்குடி சந்தையை பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சந்தையை நல்லா பாருங்கள், சுற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும் சந்தை. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
பார்த்து கேளுங்க, வாங்குற மாதிரி நல்ல தரேன்.
சப்சி பால் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். கைக்கு
ரெண்டு பாட்டு முப்பது ரூபா, ரெண்டு
அம்மா வழியில முள்ளு வாங்கி பண்ண.
என் கையிலேயே தெரியும். அந்த தேங்காய் அந்த இருபது இருபது.
ஆறு பழமா தர வேண்டிய.
நம்மளாம் மனுஷன்
கொஞ்சம் அடிச்சாப்புல வரு.
என்னது?
கத்திரிக்காய் மேல எடுத்து அப்படியே கொஞ்சமா பறிச்சு விடு.
நாற்பது ரூபா வெங்காயம் நாற்பது ரூபா, ஒன்றரை கிலோ ஐம்பது. வெங்காயம் நாற்பது, ஒன்றரை கிலோ ஐம்பது. உருளை ஐம்பது, உருளை ஐம்பது ரூபா. சின்ன வெங்காயம் நாற்பது, ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா. பெரிய வெங்காயம் ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா.
பொறுமையா கொஞ்சம் செய்யணும்.
கத்திரிக்காய் கிலோ நாற்பது, கிலோ நாற்பது, ஒரு கிலோ நாற்பது ரூபா போட.
எல்லாமே இருபது, பீட்ரூட் பத்து ரூபா.
ம்.
ஒன்றரை கிராம்.
நீங்களாம் சாப்பிட மாட்டீங்க.
ஓடியா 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 ஓடியா.
நூறு போல யார் வாங்குறது இங்க? ஒருத்தர் வாங்க மாட்டாங்க.
உடைச்சா உடைச்சா முடிச்சு சத்த சத்து வாழ்.
நாட்டுப்பொடி மாதுளம்பழம் ஒன்றரை கிலோ நூறு ரூபா. கலர் மாதுளை, ஸ்வீட்டான மாதுளை ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ நூறு ரூபாய்க்கு.
யாருமே பார்க்கல. ஆறு மணிக்கு வீட்டுக்கு போறியா? இல்ல இல்ல. ம்.
ம்.
இடையில பார்த்தாங்க, பதினெட்டுல பார்த்தாங்க, அதுக்கு ஆறுல பார்த்தாங்க.
வாங்கம்மா வாங்க. வீட்டு உபயோகப் பொருள் அனைத்தும் இருக்குமா. குப்பவாளி இருக்குமா, குப்பவாளி இருக்கு. வாங்கம்மா வாங்க. பனியன் இருக்குமா, ஜட்டி இருக்குமா, ஆண்களுக்கு தேவையான அனைத்து ஐட்டங்களும் இருக்குமா, இருக்குமா, பாவாடை இருக்குமா. வாங்கம்மா வாங்க. ரெண்டு தொடப்பம் நூத்தி ஐம்பது ரூபாமா, ரெண்டு தொடப்பம் நூத்தி ஐம்பது ரூபா.
ஆமா.
நாலு மேட்டு நூறு ரூபாமா, நாலு மேட்டு நூறு ரூபா, மூணு மேட்டு நூறு ரூபாமா, நூறு ரூபா. வாங்கம்மா வாங்க. தேவையான பனியன் ஜட்டி இருக்குதும்மா, வாங்கம்மா.
சரி.
கோழி குஞ்சா?
பாவாடை நூறுரூவா, துண்டு நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா. குழந்தைகள் செப்பி நானூறுரூவா, அஞ்சு நூறுரூவா. குழந்தைகள் செப்பல் ஐம்பது ரூபா, நூறுரூவா.
நாலு
பூண்டு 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 மலை பூண்டு மலை பூண்டு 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 மலை பூண்டு ஒரு கிலோ எடுத்தா நூத்தி முப்பது ரூபா, ஒரு கிலோ எடுத்தா நூத்தி முப்பது ரூபா. வாங்க பெரிய பெரிய பூண்டு தர பாருங்க. அரை கிலோ அரை கிலோ எழுபது ரூபா, ஒரு கிலோ எடுத்தா நூத்தி முப்பது ரூபா.
தம்பி கையை காட்டாத.
பூண்டு பூண்டு மலை பூண்டு ஒரு கிலோ எடுத்தா நூத்தி முப்பது ரூபா, ஒரு கிலோ எடுத்தா நூத்தி முப்பது ரூபா.
வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவா, நாலு கிலோ நூறுரூவா. வெங்காயம் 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 சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ நூறுரூவா, ரெண்டு கிலோ நூறுரூவா. வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு. தக்காளி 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 ரெண்டரை கிலோ நூறுரூவா, ரெண்டரை கிலோ நூறுரூவா. வெங்காயம் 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 பெரிய வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவா, நாலு கிலோ நூறுரூவா. வெங்காயம் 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 சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ நூறுரூவா, ரெண்டு கிலோ நூறுரூவா. வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு. வாங்க பூண்டு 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 மலை பூண்டு மலை பூண்டு அரை கிலோ எழுபது ரூபா, ஒரு கிலோ நூத்தி முப்பது ரூபா, அரை கிலோ எழுபது ரூபா, ஒரு கிலோ நூத்தி முப்பது ரூபா.
பைனாப்பிள் பழம் இருபது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா. வாங்க பைனாப்பிள் பைனாப்பிள் ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா. வாங்க பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது, மூணு பழம் ஐம்பது, மூணு பழம் ஐம்பது. பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா. வாங்க பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது, மூணு பழம் ஐம்பது, மூணு பழம் ஐம்பது. பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா. வாங்க பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது, மூணு பழம் ஐம்பது, மூணு பழம் ஐம்பது. பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா. வாங்க பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது, மூணு பழம் ஐம்பது, மூணு பழம் ஐம்பது. பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா, மூணு பழம் ஐம்பது ரூபா. வாங்க பைனாப்பிள் பைனாப்பிள் பழம் இருபது, மூணு பழம் பைனாப்பிள் பைனாப்பிள்
மூணு கிலோ நூறு ரூபா, மூணு கிலோ நூறு ரூபா, மூணு கிலோ நூறு ரூபா. சின்ன வெங்காயம் நாட்டு வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறு ரூபா, ரெண்டரை கிலோ நூறு ரூபா. சின்ன வெங்காயம் நாட்டு வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறு ரூபா, ரெண்டரை கிலோ நூறு ரூபா.
ம்.
பல்லாரி வெங்காயம் மூணு கிலோ நூறு ரூபா, மூணு கிலோ நூறு ரூபா, மூணு கிலோ நூறு ரூபா.
ம்.
வெங்காயம் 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 பல்லாரி வெங்காயம் மூணு கிலோ நூறு ரூபா, மூணு கிலோ நூறு ரூபா. பல்லாரி வெங்காயம் வெங்காயம் வெங்காயம்.
எல்லாரும் கூட்டிட்டு போ. அன்னைக்கு வாங்கிட்டு வந்தோம்.
ஒரு தேசிய
நான் வேற நான் கிராஸ் ஆகி நின்று எடுக்கிறேன்.
அந்த கட்சியினுடைய சேலம் பொன்னராக இருக்கிற பகுதி செயலாளர் அன்பு சகோதரர் சமூகத்தை வெட்டி படுகொலை செய்யறாங்க. நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி கன்னியாகுமரி மாவட்ட கோபுரத்துல வச்சு அடிச்சு கொள்றாங்க. யாருங்க கோபுரத்துல வச்சு அடிச்சு கொள்றாங்க? நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி பாலசுப்ரமணியனை காலையில அதிகாலையில வாக்கிங் போகும்போது வெட்டி கொள்றாங்க. என்ன பெரிய பாவம் பண்ணிட்டாங்க? இது மாதிரி போராடுனாங்க, வெட்டி கொள்றாங்க. தேவேந்திர வேளாளர் சமூகத்தினுடைய முகம் நல்லா கேட்டுக்கோங்க. தேவேந்திர வேளாளர் சமூகத்தினுடைய ஒரு முகமாகவும் முகவரியாகவும் மக்கள் மத்தியில் இளம் வயது வளம் வந்த என் அன்பு சகோதரர் நெல்லை தீபக் பாண்டியனை பட்ட பகல வெட்டி கொள்றாங்க. பட்ட பகல வெட்டி கொள்றாங்க. நினைச்சு பாருங்களேன், நம்மளுடைய பதறு எங்களுக்கா? அதாவது மாற்றுக் கட்சியாவது பரவாயில்ல, ஆளுங்கட்சி இருக்காத திமுக ஆளுங்கட்சியோட ஆளுங்கட்சியோட விளையாட்டு அணியோட மாவட்ட துணை அமைப்பாளர் இருக்காப்புல சாமியார்பட்டி, சிவகங்கை சாமியார்பட்டியில பிரவீன்குமார் பட்ட பகலை வெட்டி கொள்றாங்க. எங்க அரசியல்வாதிக்கே பாதுகாப்பு இல்லைன்னா சாமானிய மக்கள் இந்த சந்தைக்குள்ள வந்து ஜாமான் வாங்கிட்டு போற உங்களுக்கு என்னங்க பாதுகாப்பு இருக்கு? நீங்க மத்தியில என் தாய்மார்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? என்னோட இளம் பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? எப்படி கொள்றாங்க பாத்தீங்களா? கொல்லங்குடியில பட்ட பகலை வெட்டி கொள்றான். நம்ம காரைக்குடியில மனோஜன் ஒருத்தர் தலையை வெட்டி தனியா அப்படி கொண்டுட்டு போயிட்டாங்க. பல பேர் யோசிக்கிறாங்க, என்னையும் தெரிஞ்சாங்க, ஏன்னா என் பேரு மனோஜ் தான், அதனால மனோஜோட தலையை வெட்டிட்டாங்கன்னு எனக்கு பல பேர் போட்டோ எடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க. நிலைமை அப்படி இருக்கு. யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் கொலைகள், கொலையில ஒரு பக்கம் நடக்குதுன்னு பார்த்தா போராட்டம் இன்னொரு பக்கம் அதுக்கு ஈக்குவலா நடக்குதுங்க. யாரு போராடுறா தெரியுமா? நாங்க போராடினா கூட அரசியல்வாதின்னு சொல்லிட்டு போயிருவேன். ராஜா அம்மாமார்களே, நாங்க போராடினா கூட அரசியல்வாதி. யாரு போராடுறா தெரியுமா? உனக்கும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர் போராடுறாங்க. ஆசிரியர் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆசிரியர் மட்டுமா போராடுறா? நமக்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர் போராடுறா, அவனுக்கு துணையா உதவி புரியக்கூடிய செவிலியர்கள், பெண் செவிலியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. பெண் செவிலியர்கள் கையில பாத்தீங்கன்னா சென்னையில நீங்க அவங்க போராடும் போது என்ன பண்ணாங்க? இதே பெண் செவிலியர்களை இதே பெண் செவிலியர்களை ஆட்காவலர்களை விட்டு கைது பண்ண விட்டு அப்பெண்களினுடைய மார்பகத்துல சட்டையை கிழிச்சு பெண்களுடைய மார்பகத்தை கசக்கி வண்டியில தூக்கி ஏற்றுறான். ஆண் காவலர்கள் பெண் செவிலியர்களை கைது பண்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? ஏண்டா ஈழத்துல தாண்டா என் பெண் பிள்ளைங்கள இது குண்டா வெடிக்குமான மார்பகத்தை பிடிச்சி சமைச்சு பார்த்தா அதே நிலைமை இங்க தமிழ்நாட்டை உருவாக்கிட்டு இருக்கீங்களா திமுக ஆட்சியில? ரொம்ப கேவலமா இருக்கு. போக்குவரத்து துறை தொழிலாளர்கள் போராடுற, மின்வாரிய ஊழியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. டேய், இதாவது பரவாயில்ல எப்பா சாமி, நம்ம சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ் இருக்குல்ல, சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ், அந்த கலெக்டர் ஆபீஸ்ல நீங்க ஒரு பிள்ளைய பெற்றோன்னு எங்க கொண்டு வருவீங்க? பால்வாடி, பால்வாடியில கொண்டு வருவீங்க. அந்த பால்வாடி டீச்சர் இருக்க, அங்கன்வாடி டீச்சர் ஊழியர்
அது போராட்டம் பண்ணுது. எப்படி போராட்டம் பண்ணுது தெரியுமா? தலையில முக்காட போட்டுக்கிட்டு ஒப்பாரி வச்சு போராடிக்கிட்டு இருக்கு. நான் எதுவும் சொல்லலப்பா, எப்பா சாமி எல்லாமே செய், எல்லாமே செய், தலையில முக்காட போட்டு ஒப்பாரி வச்சு போராடிக்கிட்டு இருக்கு. அப்ப இளவு வீட்டுல தான்டா ஒப்பாரி வச்சு போராடிதான். கலெக்டர் ஆபீஸ் இளவு வீடா மாறிடுச்சாடா? சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ் இளவு வீடா மாறிடுச்சா? யோசிச்சு பாருங்க. என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, என் அக்கா மார்கள், தாய்மார்கள், அண்ணன் எல்லாரும் இருக்கிறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு? ரொம்ப ஆட்சி ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கு. இளையான்குடியில மின்வாரியத்தை கண்டிச்ச ஒரு ஆர்ப்பாட்டம் ஆட்சி கூடி கூடி எனக்கு நேரம் இல்லை. என் அண்ணன்
ஓகே மக்களே, நம்ம இளையான்குடி சந்தையை சுற்றி பார்த்துட்டோம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.
கூடி பெரிய போராடி அவரை போல.
எங்கே?